Hi hello friends, welcome to GTS Nursery. இன்னைக்கு வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதுசாக வந்திருக்கிற ரோஸ் கலெக்ஷன்ஸ். இதில் பார்த்தீங்கன்னா 7 days rose, HD variety roses, button variety roses, miniature variety roses அப்படின்னு சொல்லி எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் நியூ ஸ்டாக் கொண்டு வந்திருக்கேன். ஸோ என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம என்னென்ன பார்சல் சர்வீஸில் சென்ட் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேட்டூர் பார்சல் சர்வீஸ் அண்ட் ப்ரொஃபஷனல் கொரியரில் சென்ட் பண்ணிட்டு இருக்கோம். எம்எஸ்எஸ் அப்படிங்கிறது ஓப்பன் பாக்ஸாக சென்ட் பண்ணுற பார்சல் சர்வீஸ். ப்ரொஃபஷனல் அப்படிங்கிறது மண்ணு கம்மி பண்ணி க்ளோஸ் பாக்ஸாக சென்ட் பண்ணுவோம். இதுக்கு மேலே டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வாட்ஸ்அப் வந்துருங்க. வாட்ஸ்அப்பில் ஒரு ஹாய் மெசேஜ் பண்ணிங்கன்னா நம்மக்கிட்ட என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்கோ அது எல்லாமே உங்களுக்கு கேட்லாகில் வந்துடும். ஸோ இப்போ இந்த ஆஃபர் பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்பில் அப்டேட் பண்ண மாட்டேன். 2 டேஸ் மட்டும்தான் ஆஃபர். நான் எப்போ வீடியோ அப்லோட் பண்ணுறனோ அதிலிருந்து 48 ஹவர்ஸ்க்கு மட்டும் இந்த ஆஃபர் உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். அமௌண்ட் பேமெண்ட் பண்ணி ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணியிருக்கணும் அந்த 48 ஹவர்ஸ்க்குள்ளே. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு உங்களுக்கு சூப்பரான ஆஃபர் வந்துட்டே இருக்க போகுது. அது மட்டும் இல்லை, இந்த வாரம் பார்த்தீங்கன்னா கிவ்அவே அனௌன்ஸ்மெண்ட் பண்ண போகிறோம். ஸோ எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சப்ஸ்கிரைபராக இருக்கணும். யூடியூப் ஆர் இன்ஸ்டா ரெண்டையுமே வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணியிருக்கணும். யூடியூப் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும், இன்ஸ்டா ஃபாலோ பண்ணியிருக்கணும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோக்கு லைக் பண்ணியிருக்கணும். லைக் நம்பர் மென்ஷன் பண்ணி கமெண்ட் பண்ணியிருக்கணும். ஸோ இப்படி கமெண்ட் பண்ணுறவங்கள வீக்லி ஒன்ஸ் ஒருத்தரை செலக்ட் பண்ணி, அதாவது இன்ஸ்டாவில் ஒருத்தரையும் யூடியூப்பில் ஒருத்தரையும் செலக்ட் பண்ணி கிவ்அவே கொடுக்க போகிறோம். ஸோ கண்டிப்பாக இதுக்கு முன்னாடி நம்ம இதை கொடுத்துட்டு இருந்தோம். ஸோ டைம் இல்லாததுனால அதை விட்டுட்டோம். இப்போ வந்து ரெகுலராக இனிமேல் கொடுக்க போகிறோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், லைக் நம்பர் மென்ஷன் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். அந்த கமெண்ட் பார்த்தீங்கன்னா ஓரிரு வார்த்தையில இல்லாமல் ஓரிரு வரிகளில் இருக்கணும். எக்ஸாம்பிளுக்கு குட், சூப்பர் இப்படி இல்லாமல் நம்மக்கிட்ட நீங்கள் பிளான்ஸ் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா நம்மளோட ரிவ்யூ, நீங்கள் பிளான்ஸ் வாங்கி அதை எப்படி மெயின்டைன் பண்ணுறீங்க அந்த மாதிரி ரிவ்யூ அனுப்பலாம். இல்லை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குது என்ன அப்படிங்கிறத நீங்கள் வந்து கமெண்டில் தெரிவிக்கலாம். ஸோ ரேண்டமாக தான் செலக்ட் பண்ண போகிறோம். யாராக வேணாலும் இருக்கலாம். நீங்கள் கொரியர் சார்ஜ் கூட பே பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. முழுக்க முழுக்க உங்களுக்கு ஒரு பிளான்ட்டு கிவ்அவேவாக கொடுப்போம். ஸோ இன்ஸ்டாவில் ஒருத்தர், யூடியூப்பில் ஒருத்தர் கொடுக்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஹலோ, ஃபர்ஸ்ட் ஒன்று நம்ம பார்த்துட்டு இருக்குது ஒரு சூப்பரான ஹெச்டி வெரைட்டி ரோஸு. செம்ம சூப்பராக இருக்குல்ல. ஸோ அதுவும் பிங்க் கலர்னால் யாருக்கு தாங்க பிடிக்காது? அவ்வளோ க்யூட்டாக சூப்பராக பெரிய பெரிய ஃப்ளவராக இருக்குது. நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்குது சூப்பரான தாஜ்மஹால் ரெட் ரோஸ். அடுத்து பார்த்தீங்கன்னா ஹெச்டி வெரைட்டியில் எல்லோ கலர் ரோஸ். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கடையில் சேல் பண்ணுவாங்க இல்லையா, ஸோ அந்த variety. So hybrid tea rose அப்படின்னு சொல்லக்கூடிய வெரைட்டி. இந்த பிளான்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஜஸ்ட் 65 ருபீஸ்க்கு கொடுக்க போகிறோம். ஸோ கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. சூப்பராக ஃப்ரெஷ்ஷான பிளான்ட்ஸு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா Fanta orange colour HD rose.
நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்குது அழகான ஆப்பிள் ரெட் ரோஸு. இப்போ பார்த்தீங்கன்னா பாட்டில் வந்திருக்கு, 6 இன்ச் பாட்டில். ஸோ நீங்கள் எம்எஸ்எஸ்ல வாங்குறீங்க அப்படின்னா பாட்டோடையே சென்ட் பண்ணிடுவோம். ப்ரொஃபஷனலாக வாங்குறீங்க அப்படின்னா சாயில் ரிமூவ் பண்ணி சென்ட் பண்ணுவோம். வித்து சாயிலோட கேட்குறவங்களுக்கு வித்து சாயிலோட சென்ட் பண்ணுவோம். அதுக்கு தகுந்த மாதிரி கொரியர் சார்ஜ் இருக்கும். அடுத்ததாக நம்ம பார்த்துட்டு இருக்குது ஃப்ரெஞ்ச் ரோஸ். ஸோ சூப்பராக இருக்கும், நிறைய பூக்கள் பூக்கும். மாலை கட்டை யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஜாஸ்மினில் நடுவில் வச்சு கட்டை யூஸ் பண்ணலாம். நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ சீக்கிரமாக நம்ம என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு சொல்லி அப்டேட் பண்ணிடுறோம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீடியோ ரொம்ப லென்த்தாக போகும், அதனால். அடுத்ததாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறது காஷ்மீரி ரோஸு. ஸோ ரொம்ப ஈஸி மெயின்டெனன்ஸ், சீக்கிரமாக உங்களுக்கு க்ரோத் வரும். அதே மாதிரி செடியை வளர்க்க தெரியாதவங்க கூட ஈஸியாக வளர்க்குற மாதிரியான ஒரு சூப்பரான பிளான்ட்டு. நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது போனிகா ரோஸு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மினிமம் ஸ்டாக் மட்டும்தான் இருக்குது. ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க போனிகா ரோஸ். அடுத்ததாக பார்த்துட்டு இருக்கிறது ரெட்டு கொடி ரோஸ். நெக்ஸ்ட் இது பார்த்தீங்கன்னா ஒயிட்டு கொடி ரோஸ். அடுத்து பார்த்தீங்கன்னா ரெட்டு கொடி. இது பார்த்தீங்கன்னா மூக்குத்தி ரெட் ரோஸ், மாலைக்கட்டை யூஸ் பண்ணுற ஒரு வெரைட்டி. மூக்குத்தி ரெட் ரோஸ் நடவைக்கு நடுற வெரைட்டி. நெக்ஸ்ட் ஒன்று நம்ம பார்த்துட்டு இருக்கிறது கிரிக்கிரி ரோஸில் பேல் ஆரஞ்சு கலர். அடுத்து பார்த்தீங்கன்னா ஜெடிகா ரோஸ், ஆரஞ்சு ஜெடிகா. ஸோ சூப்பராக உங்களுக்கு வந்து டெய்லி ஃப்ளவர்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு டபுள் கலர் ரோஸு. அடுத்து இது பார்த்தீங்கன்னா எல்லோ கிரிக்கிரி ரோஸு, சூப்பராக நிறைய மொட்டுக்களோட அவைலபிளாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா பன்னீர் ரோஸ், தஞ்சாவூர் பன்னீர் ரோஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ நிறைய பூக்கள் கொடுக்கக்கூடிய ஒரு வெரைட்டி, நல்ல ஃப்ராக்ரன்ஸ் இருக்கும் Thanjavur paneer rose. Ruby red, back சைடில் பார்த்தீங்கன்னா ஒயிட்டாகவும் ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா ரெட் கலராகவும் இருக்கும். நிறைய பூக்கும், டெய்லியும் ஃப்ளவர்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு வெரைட்டி, மீடியம் சைஸில் பூக்கும். எல்லோ ஸ்ட்ரைப் ரோஸ், இது பார்த்தீங்கன்னா பெருசு பெருசாக பூக்கும், ஃப்ளோரிபண்டா டைப்பில் பூக்கும், நிறைய ஃப்ளவர்ஸ் கொடுக்கும். ரொம்ப ஈஸி மெயின்டெனன்ஸ் ஒரு செடியோட சைஸுன்னு எடுத்துக்கிட்டால். ஸோ இந்த அளவுக்கு சூப்பராக புஷியாக இருக்கும் உங்களுக்கு. அடுத்ததாக நம்ம பார்த்துட்டு இருக்குது பிங்க் கலர் கொடி ரோஸ். ஸோ ஃப்ளவர்ஸ் பார்க்க அவ்வளோ சூப்பராக சிங்கிள் பெட்டல்ஸில் பட்டர்ஃப்ளை மாதிரி இருக்கும் கொடி ரோஜா. நெக்ஸ்ட் ஒன்று நம்ம பார்த்துட்டு இருக்குது silver line rose or baby paradise rose அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் கலர் ஷேடில் சூப்பராக இருக்கும், நிறைய நிறைய பூக்கிற ஒரு வெரைட்டி. இது பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு ஜெடிக்கா, டபுள் கலர் கொடி ரோஜா. சூப்பராக கொடி ஏற்றி விட உங்களுக்கு பிடிக்கும், கொடி ரோஸ்லாம் பிடிக்கும் அப்படின்னா இந்த மாதிரி பிளான்ஸ்லாம் ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப சூப்பராக எப்போவுமே க்ரீனிஷாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு பஞ்ச் பஞ்சாக பூக்கள் கொடுக்கும், ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பட்டன் பன்னீர் ரோஸு. இது பார்த்தீங்கன்னா பன்னீர் ரோஸை விட டபுள் மடங்கு பூக்கள் நிறைய கொடுத்துக்கிட்டே இருக்கும். சூப்பரான ஒரு கலர்ஃபுல்லான செடி.
அடுத்ததாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறது love and peace rose or Calcutta rose or pinata rose அப்படிலாம் சொல்லுவோம். ஸோ இந்த ரோஸ் பார்த்தீங்கன்னா 3-4 கலராக சேஞ்ச் ஆகிக்கிட்டே இருக்கும். ஒரே செடியில் 3-4 கலர் ஃப்ளவர்ஸ் கொடுத்துட்டே இருக்கும். இதை சேஞ்சிங் ரோஸ்னு சொல்லுவாங்க. ஸோ சூப்பரான கல்கத்தா ரோஸ். நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது summer snow white rose. So எப்போவுமே உங்களுக்கு ஃப்ளவர்ஸ் கொடுத்துக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான வெரைட்டி. ரொம்ப ஃப்ரெஷ்ஷான பிளான்ஸு ஸ்டாக் கொண்டு வந்திருக்கும். அடுத்ததாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறது கிரிக்கிரி ரோஸில் Fanta orange colour. So bunch பஞ்சாக எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு சொல்லி பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஜாஸ்மின் ஃப்ளவரில் நடுவில் வச்சு கட்ட யூஸ் ஆகும். ரொம்ப அழகுக்காக வீட்டுக்கு முன்னாடி நிறைய பூக்கள் பூக்கிற மாதிரி செடி வேணுன்றவங்க இந்த மாதிரி பிளான்ஸ்லாம் ட்ரை பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா மினியேச்சர் வெரைட்டி. அடுத்ததாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறது Mirabel Fanta orange colour rose. இது பார்த்தீங்கன்னா ரொம்ப குட்டியாகவும் பூக்காமல் ரொம்ப பெருசாகவும் பூக்காமல் மீடியம் சைஸில் பூக்கிற ஒரு சூப்பரான வெரைட்டி. நெக்ஸ்ட் ஒன்றா நம்ம பார்த்துட்டு இருக்கிறது சூப்பரான க்ரீன் ரோஸ். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய நிறைய ஃப்ளவர்ஸ் கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஜாஸ்மினில் நடுவில் வச்சு கட்டினா அவ்வளோ சூப்பராக க்ரீனிஷாக செம்மையாக இருக்கும். ஸோ இது க்ரீன் ரோஸ், சாமந்தி மாதிரி இருக்கும் உங்களுக்கு ஃப்ளவர். ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு ரேர் வெரைட்டி ரோஸ். இது பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு நாட்டு ரோஜா. ஸோ நாட்டு ரோஸ்னாவே நமக்கு தெரியும், நல்ல நிறைய கொத்து கொத்தாக பூக்கள் பூக்கும் அப்படின்னு சொல்லி. இதோட ப்ளூமிங்கே செம்ம சூப்பராக இருக்கும். சூப்பரான ஒரு கலர்ஃபுல்லான ரோஸு. நெக்ஸ்ட் ஒன்றா நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பிரிட்டிஷ் குயின் ரோஸ். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஸ்கின் மாதிரி ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதே மாதிரி ஃப்ராக்ரன்ஸ் செம்ம சூப்பராக இந்த பாண்ட்ஸ் க்ரீமில் வர ஃப்ராக்ரன்ஸ் அப்படியே இருக்கும். நாட்டு ரோஸ் மாதிரி நிறைய பூக்கும், டெய்லியும் பூக்கும். சூப்பரான ஒரு டிஃப்ரெண்ட்டான variety British queen rose. Next ஒன்று நம்ம பார்த்துட்டு இருக்கிறது சம்போசா ரோஸு. இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமாக பிளான்ட்ஸ் நல்ல பெரிய பிளான்ட்டாக இருக்குது. சீக்கிரமாக நல்ல க்ரோத் வரும். நிறைய துளிர்களோட அவைலபிளாக இருக்குது சம்போசா ரோஸ். அடுத்ததாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறது 7 டேஸ் ரோஸு. 7 டேஸும் பூக்கள் பூக்கக்கூடிய ஒரு சூப்பரான variety. So sandal with pink colour இப்போ நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. எல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது 7 days rose sandal with pink colour. So 7 டேஸும் பூக்கள் பூத்துக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி. 7 டேஸ் வரைக்கும் வாடாமல் இருக்கும். ஸோ இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான வெரைட்டிலாம் உங்களுக்கு பிடிக்கும்னா கண்டிப்பாக நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்தது நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பிங்க் ஜெடிகா ரோஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலெக்ஷன்ஸ்லாம் இப்போ நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு என்ன கலெக்ஷன்ஸ் வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு ஆஃபர், கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. 65 ருபீஸ். இப்போ இந்த வீடியோவில் காமிச்சு எந்த பிளான்ஸை நீங்கள் எடுத்தாலும் ஜஸ்ட் 65 ருபீஸ் மட்டும்தான். ரொம்ப சூப்பராக ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக ஹெல்த்தியாக பிளான்ட்டு ஸ்டாக் வந்திருக்கு. ஸோ